அடர்ந்த காட்டின் ஓரத்தில் அமைந்திருந்த அமைதியான கிராமத்தில் arjun என்ற ஆர்வமுள்ள துணிச்சலான இளம் சிறுவன் வசித்து வந்தான். அவன் காடுகளை ஆராய்வதையும் அவனுடைய சமூகத்தில் இயற்கை மருத்துவராக இருந்த தனது தாய்க்கு மூலிகைகள் மற்றும் பழங்களை பறித்து கொடுத்து உதவி வந்தான்.
ஒருநாள் காலை அடர்ந்த காட்டுக்குள் சுற்றித் திரிந்தபோது arjun ஒரு பழங்கால ஆலமரத்தின் வேர்களுக்கு இடையில் ஒரு மங்கலான ஒளியால் மின்னக்கூடிய அசாதாரணமான ஒன்றைக் கண்டான். இலைகள் மற்றும் அழுக்குகளைத் தள்ளி பார்க்கும் பொழுது அது நீல ஒளியுடன் பிரகாசிக்கும் ஒரு தங்கத் திரிசூலம்.
அவன் கையை நீட்டி திரிசூலத்தை தூக்க முயற்சிக்கும் முன் ஒரு கணம் யோசித்தான். மேலும் அர்ஜுனின் இதயம் பயத்தால் நடுங்கியது. அவன் அதைத் தொட்ட தருணத்தில் காடு அவனைச் சுற்றி மறைவது போல் தோன்றியது. அவன் கண்கள் கூசக்கூடிய ஒரு பிரகாசமான ஒளி அவனை சூழ்ந்தது. அந்த ஒளியிலிருந்து அழிப்பவரும் பாதுகாவலருமான சிவன் வெளிப்பட்டார். அவருடைய கண்கள் அமைதியாக இருந்தாலும் சக்தி வாய்ந்தவை. அவரது குரல் அர்ஜுனின் மனதில் எதிரொலித்தது.
அர்ஜுனா, நீ விதியின் திரிசூலத்தை கண்டுபிடித்துள்ளாய். இது பிரபஞ்ச சக்தியின் சமநிலையை கொண்டுள்ளது. பலர் அதை தேடுவார்கள், ஆனால் அது தவறான கைகளில் போய் விடக்கூடாது. அதை பாதுகாக்க நீ தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாய் என்று கூறினார்.
பிரகாசமான ஒளி மங்கியதும் arjun திரிசூலத்தை இறுக்கமாகப் பற்றிக் கொண்டான். அவன் சிறுவனாக இருந்தாலும் பொறுப்புணர்வுடன் அதை பாதுகாக்க எண்ணினான். ஒளிரும் திரிசூலத்தைப் பற்றிய செய்தி விரைவாகப் பரவியது. விரைவில் காலா என்ற இரக்கமற்ற மனிதனின் தலைமையிலான ஒரு நிழல் அமைப்பு கிராமத்திற்கு வந்தது. உலகைக் கட்டுப்படுத்தும் மகத்தான சக்தியை திரிசூலம் தரக்கூடியது என்று அறிந்து இருந்தனர். காலாவும் அவரது ஆட்களும் கிராமத்தில் ஒளிரும் திரிசூலத்தை தேடினர். மேலும் மறைக்கத் துணிந்த அனைவரையும் அச்சுறுத்தினர். அர்ஜுனனின் தாய் தனது மகனுக்காக பயந்து காலாவின் அடியாட்கள் அவர்களுடைய குடிசையை நெருங்கும் போது அவனிடம் இவ்வாறு கிசுகிசுத்தாள்.
என் மகனே, நீ இங்கிருந்து தப்பித்து சென்று மலையில் உள்ள கோவிலுக்கு திரிசூலத்தை எடுத்துச் செல். அங்குள்ள முனிவர்கள் அதை எவ்வாறு பாதுகாப்பது என்று அறிவார்கள்.
arjun தலையசைத்தான். அவனது சிறிய கைகள் திரிசூலத்தை இறுக்கமாகப் பற்றிக் கொண்டன. நான் சத்தியமாக சொல்கிறேன், இதைப் பாதுகாப்பேன். இரவின் மறைவில் arjun கிராமத்திலிருந்து நழுவினான். அவன் கைகளில் திரிசூலம் மங்கலாக ஒளிர்ந்தது. காடு வழக்கத்தை விட இருண்டதாகத் தோன்றியது. இலைகளின் ஒவ்வொரு சலசலப்பும் அவன் இதயத்தைத் துடிக்க வைத்தது. காலாவின் ஆட்கள் வெகு தொலைவில் இல்லை. அவர்கள் சிறுவனைப் பிடித்து திரிசூலத்தைக் கைப்பற்றத் தீர்மானித்து அவனைத் தேடினர்.
ஒரு சிலிர்ப்பூட்டும் துரத்தல் தொடர்ந்தது. arjun அடர்ந்த காடுகளின் வழியாக ஓடி, வேர்களைத் தாண்டி கிளைகளுக்கு அடியில் குனிந்தான். காலாவின் ஆட்கள் உள்ளே நுழைந்ததும் திரிசூலம் பிரகாசமாக ஒளிரத் தொடங்கியது. அதிலிருந்து ஒரு சக்தி அலை வெடித்து அர்ஜுனைச் சுற்றி பாதுகாப்புத் தடையை உருவாக்கியது. காலாவின் ஆட்கள் தெய்வீக சக்தியால் திகைத்து பின்வாங்கினர். அதைத் தொடர்ந்து வந்த அமைதியில் அர்ஜுனின் மனதில் ஒரு குரல் எதிரொலித்தது. பயப்படாதே arjun. திரிசூலத்தின் சக்தி உன்னிடம் உள்ளது. அதன் ஒளியில் நம்பிக்கை வை. சில நாட்கள் பயணத்திற்குப் பிறகு arjun மலையில் உள்ள ஒரு பழங்கால கோவிலை அடைந்தான். அவன் சுமந்து வந்த தெய்வீக திரிசூலத்தை பார்த்த முனிவர்கள் அவனை வரவேற்றனர். நீ துணிச்சலானவன் arjun. திரிசூலம் உன்னை ஒரு காரணத்திற்காகத் தேர்ந்தெடுத்தது. ஆனால் காலா திரிசூலத்தை அடையும் வரை நிற்க மாட்டான். நீ உறுதியாக நிற்க வேண்டும் திரிசூலத்தை பாதுகாக்க என்று தலைமை முனிவர் கூறினார். சிறிது நேரத்திற்கு பின்பு காலாவும் அவனது ஆட்களும் வந்தார்கள். அவர்களின் பேராசை மற்றும் லட்சியம் அவர்களை கோயிலைத் தாக்கத் தூண்டியது. arjun சிறியவனாகவும் இளமையாகவும் இருந்தான். திரிசூலத்தை உயரமாகப் பிடித்துக் கொண்டு அதன் சக்தி தன்னுள் பாய்வதை உணர்ந்தான். தெய்வீக ஒளியின் வெடிப்புடன் arjun திரிசூலத்தின் சக்தியைக் கட்டவிழ்த்துவிட்டான். நிலம் அதிர்ந்தது. காலாவின் ஆட்கள் பயந்து ஓடிவிட்டனர். காலாவே சண்டையிட முயன்றான். ஆனால் திரிசூலத்தின் சக்தி அவனை வென்றது. அவன் தோற்கடிக்கப்பட்டான். மலைகள் மீது விடியல் வந்தபோது அமைதி திரும்பியது. தெய்வீக ஆசீர்வாதங்களால் பாதுகாக்கப்பட்டு கோவிலில் திரிசூலம் பாதுகாப்பாக இருக்கும் என்று முனிவர்கள் அர்ஜுனுக்கு உறுதியளித்தனர். ஆனால் arjun தனது பயணம் இன்னும் முடிவடையவில்லை என்பதை அறிந்திருந்தான். இப்போது என் கடமை. எதுவாக இருந்தாலும் நான் திரிசூலத்தை பாதுகாப்பேன். அவன் கோவிலின் நுழைவாயிலில் நின்றபோது காலை வெளிச்சம் திரிசூலத்தின் பிரகாசத்தைப் பிடித்தது. வானத்தில் மேகங்கள் சிவபெருமானின் மங்கலான உருவத்தை உருவாக்கி அவரைப் பார்த்து சிரித்தன. arjun தான் ஒருபோதும் தனியாக இல்லை என்பதை அறிந்து மீண்டும் புன்னகைத்தான்.